Krishna. Okay. Hare Krishna. So இன்று மாட்டுப்பொங்கல் அப்படின்ற விஷயத்தை நம்ம கொண்டாடுறதுனால பசுமாட்டுகளுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்க்கக்கூடிய வகுப்பு தான் இன்னைக்கு. பசுவை நம்ம பொதுவா கோமாதா அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. கோ அப்படின்னா கௌ அப்படின்ற தோன்றியது. கௌ அப்படின்னா என்ன? ஹரே கிருஷ்ணன். ஸோ கௌ அப்படின்ற சப்தத்துக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா முன்னோக்கி எடுத்து செல்வது, நகர்வது, தேவர்களின் இருப்பிடம், பிரபஞ்ச சுழற்சியை நடத்துகிறது, பூமியின் பிரதிநிதி, மனுஷ்ய தேவர்களுக்கான நல்லுறவு பாலம் அப்படின்ற இந்த அர்த்தம் எல்லாம் கௌ அப்படின்ற சப்தத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா கௌ அப்படின்ற சப்தத்துல இருந்தா கோமாதா வருது. ஸோ அப்படின்னா பசுக்கள் நமக்கு என்னெல்லாம் செய்யுது அப்படின்னா நம்மை வாழ்க்கையில் முன்னோக்கி எடுத்து செல்வது, நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தக்கூடியதா இருக்கு. அதே போல தேவர்களுடைய இருப்பிடமா இந்த பசுக்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பிரபஞ்ச சுழற்சியை நடத்துகிறதா இருக்கான். பூமியின் பிரதிநிதி பகவான் கிருஷ்ணரிடம் போய் தேவர்கள்லாம் பிரார்த்தனை செய்யறாங்க, இந்த பூமிக்கு நீங்க வந்து அவதாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. போகும்போது பூமாதேவி என்ன பண்றாங்க, ஒரு பசுவனுடைய உருவத்தை எடுத்துதான் என்ன பண்றாங்க, போய் அங்க கிருஷ்ணரிடம் பிரார்த்தனை பண்றாங்க. கிருஷ்ணர் உடனே ஒத்துக்கிட்டார். சோ கிருஷ்ணர் அதனால என்ன பண்றாரு, என்னைக்குமே பசுமாட்டுகளுடைய இருக்கார். பசு அப்படிங்கிறது இந்த பூமி, மொத்த பூமியினுடைய பிரதிநிதியா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம மனுஷர்களையும் தேவர்களையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமா இருக்கு. மனுஷர்கள் தேவர்களை எப்படி அணுகுறாங்க அப்படின்னா, அவர்கள் தாங்கள் செய்யக்கூடிய யஜ்யத்தினால என்ன பண்றாங்க, அந்த தேவர்களை அணுக முடியும் அப்படின்ற விஷயம் தான் நம்ம பாக்குறோம் இங்க. இப்படியாக நமக்கு பசுனுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொல்றாங்க. சரி, பசுவை நம்ம எப்படி சொல்றது உண்டு. பசுக்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணரை வழிபடும் பொழுது முதல்ல நம்ம என்ன பண்றோம், பசுமானதான் வழிபடுறோம். நமோ பிராமணிய தேவாய கோ பிராமணஹிதாய ச ஜெகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. நாம் கிருஷ்ணரை வழிபடக்கூடிய மந்திரத்துல என்ன இருக்கு கண்டிப்பா அப்படின்னா பக்தர்கள் இருக்காங்க, பசுமாடு அப்படிங்கிறது இருக்கு. அதனால கிருஷ்ண வழிபாடு அப்படின்னா அது பசுக்களை வழிபடுவதே.
ஸோ பசு என்றால் என்ன, பசுக்களின் சிறப்பு அம்சங்கள் என்ன, பசுக்களுடைய பயன்கள் யாவை அப்படிங்கிறத பார்க்கலாம். பசுக்களின் சிறப்பு அம்சங்கள் என்ன, பசு அப்படிங்கிறது எங்க தோன்றியது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, பாற்கடல், திருப்பாற்கடலை வந்து தேவர்களும் அசுரர்கள் ரெண்டு பேரும் கடையும் பொழுது அதிலிருந்து தோன்றியதான் பசுக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. அந்த காலத்துல என்ன பண்றாங்க, குடும்பத்துல ஒரு அங்கமாவே இந்த பசு அப்படிங்கிறது இருந்தது. பசுவா வந்து தனியான இடத்துல தன்னுடைய குழந்தையை போல என்ன பண்ணாங்க, அன்னைக்கு குடும்பத்துல எல்லா வீட்லயும் கண்டிப்பா பசுமாடு இருக்கும். எல்லாருமே என்ன பண்ணாங்க, பசுவை பராமரிச்சுட்டு இருந்தாங்க. இந்த பசும்பால்ல இருந்தா நம்மளுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தாங்க. ஒரு குழந்தை கூட என்ன பண்ணாங்க, அன்னைக்கு பசும்பால் தான் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ குழந்தைக்கு பசும்பால் கொடுக்கணும் அப்படின்ற பழக்கம் எப்படி வந்தது? ஏன்னா குடும்பத்துல எல்லாரோட குடும்பத்திலையும் அன்னைக்கு பசுமாடு வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பால் என்ன பண்ணாங்க, குழந்தைக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அது நம்முடைய பழக்கமே மாறி போயிடுச்சு. ஸோ அந்த பசுக்கள் அப்படிங்கிறது நம்ம வீட்டுல நடமாடக்கூடிய ஒரு தெய்வமா கருதப்பட்டது. நாம் வீட்டுல ஒரு கஷ்டம் வந்தது அப்படின்னு என்ன பண்ணலாம், நேரடியா போய் பசு கிட்ட போய் முறையிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல நமக்கு ஒரு பெரிய மருத்துவமனையா கூட இருந்தது. மருத்துவமனைனா என்னது? அந்த பசுனுடைய பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், பசும் சாணம், அப்புறம் பசும் கோமியம், அந்த பசுனுடைய கால்ல பட்ட மண்ணு இல்லையா, எல்லாத்துக்கும் என்ன இருக்கு அப்படின்னா மருத்துவ குணம் இருக்கு. ஸோ இப்படி நம்ம வீட்லயே ஒரு மருத்துவமனை வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒண்ணும் செய்ய தேவையில்லை. நம்ம பசுமாடு பக்கத்துல உட்கார்ந்துருந்தாவே போதும், நமக்கு தேவையற்ற நோய்கள்லாம் நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இன்னைக்கும் நிறைய என்ன பண்றாங்க, நேச்சுரல் தெரப்பில அவங்க என்ன பண்றாங்கன்னா போய் ஒரு கோஷாலையில அவங்கள வந்து தங்க வச்சிடறாங்க. நம்ம பசு பக்கத்துல இருந்தாலே போதும், அதனுடைய மூச்சு காட்டு பற்ற காட்டு நம்ம மேல பட்டாவே நமக்கு நிறைய நோய்கள் குணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையில பசுமாடுனா என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நாம் பாக்குறதெல்லாம் பசுமாடு கிடையாது இந்த உலகத்துல. ஏன்னா பசுமாடு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதே போல நமக்கு இந்த நம்ம ஊர்ல பார்த்தோம் அப்படின்னா இப்ப பார்க்கக்கூடிய பசுமாடு எல்லாமே அதுக்கு பேர் பசுமாடு கிடையாது, அதுக்கெல்லாம் பன்றி மாடுகள் அப்படின்னு சொல்றது உண்டு. ஏன் என்ன வித்தியாசம், பசுமாடுனா என்ன அப்படின்னா, இவைகளை பார்த்தோம்னா இது பசுமாடு அப்படின்னா கண்டிப்பா இது பசுமாடு கிடையாது. நம்ம ஊர்லன்னா நம்ம இன்னைக்கு இந்த மாதிரி மாடு தான் பாக்குறோம். ஸோ என்ன வித்தியாசம் ஒரு நாட்டு பசுவுக்கும் ஒரு பன்றி மாடுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பசுமாடுக்கு வந்து பாஸ் இண்டிகஸ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதே இந்த பன்றி மாடுகளுக்கு பாஸ் டேரஸ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பசுமாட்டுல என்ன இருக்கும் அப்படின்னா மேல திமில் இருக்கும், இதுக்கு பின்னாடி முதல்ல திமில் இருக்கும். சூரிய கேது நாடி அப்படின்ற ஒரு நாடி இந்த திமில்ல இருக்கா.
சூரியனிடமிருந்து வரக்கூடிய எல்லா சக்திகளையும் அந்த நாடியில பெற்று அந்த நாடி மூலியமா நம்மளுக்கு பசுல அந்த பால்ல கலந்து கொடுக்கறதுனாலதான் அந்த பசும்பால் நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் லைட் எல்லோ கலர்ல இருக்கும். அந்த பசுவோட நெய் கூட எப்படி இருக்கும்? எல்லோ கலர்ல இருக்கும். அந்த எல்லோ கலர் எதை காட்டுது அப்படின்னா பசு அந்த சூரியனுடைய சக்தியை நம்மளுக்கு பெற்று கொடுக்குது. தங்கத்துக்கு சமமா சொல்லப்படுது அந்த சூரிய கேத்து நாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த சூரிய ஒளி அப்படிங்கிறது. தாடை கண்டிப்பா இருக்கும். நாட்டு பசுமாடுக்கு தாடை கண்டிப்பா இருக்கும். அதே போல அதனுடைய சாணம், கோமியம், பால் மிகவும் தூய்மையானதா இருக்கும். அதே போல நாட்டு பசுமாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நல்ல உணர்ச்சிகள் இருக்கும். உணர்ச்சி இல்லாம இருக்காது. தன்னுடைய உறவினர்கள் வந்துட்டாங்க அப்படின்னா, சொந்தக்காரங்க வந்துட்டாங்கன்னா அப்படி அவங்க கூட கொஞ்சம் விளையாடும். நம்ம குடும்பத்துல ஒரு அங்கமாவே இருக்கும். அதே போல கன்று தேவைப்படும் கண்டிப்பா. அதுக்கு பால் கறக்கணும் அப்படின்னா கண்ணுக்குட்டி இருக்கும். கண்ணுக்குட்டி இல்லாம பால் கொடுக்கவே கொடுக்காது. அதே போல அதை பார்த்தோன்னாவே ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமா இருக்கும். ஆனா நம்ம இங்க பார்க்கக்கூடிய சாதாரண மாடு இருக்கு இல்லையா, நம்ம இப்ப நம்ம ஊர்ல பாக்குறோம்ல, ஸோ இந்த மாடெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு திமில் இருக்காது. அதே போல அதுக்கு வேர்வை வராது. ரொம்ப குறிப்பான விஷயம் என்னன்னா, இந்த மாடுகளுக்கு நம்ம ஊர்ல பார்க்கக்கூடிய மாடுகளுக்கு வியர்வை வரவே வராது. அந்த வியர்வையெல்லாம் என்ன பண்ணுவோம்னா உள்ள போயிடும், அதனுடைய பால்லயே கலந்து வரும். அதனால அந்த பாலை குடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அதை விட விஷம் வேற எதுவுமே கிடையாது. பிரிட்டிஷ்காரங்க இதுதான் நம்மளுக்கு முதல் முறையா செஞ்சாங்க, முதல் விஷயம் செஞ்சாங்க. நம்ம நாட்டுல நோய் அதிகப்படுத்தணும், ஆரோக்கியத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது என்ன பண்ணாங்க, நம்முடைய நாட்டு பசுவை எல்லாத்தையும் அழிச்சிட்டு அவங்க ஒரு பசுமாடை இறக்குனாங்க. எப்படிப்பட்ட மாடை இறக்குனாங்க? நம்முடைய நாட்டு பசுவையும் அதே போல பன்றி, இது ரெண்டையும் கலந்து அதுல இருந்து உருவாக்குனது தான் நம்ம ஊர்ல பார்க்கக்கூடிய இந்த மாடுகள் எல்லாமே. ஸோ அதுக்கு வந்து திமில் கண்டிப்பா இருக்காது. இதுக்கு பேர் பன்றி மாடுன்னு சொல்லி சொல்றது உண்டு. ஸோ அந்த பன்றி மாடுடைய சாணமோ கோமியமோ பாலோ எல்லாமே ரொம்ப ரொம்ப அசுத்தமானது. நீங்க இன்னைக்கு நிறைய பேர் மக்கள் என்ன பண்றாங்கன்னா, ஏதோ பசுமாடு சாணி போட்டுட்டு சொல்லி அந்த சாணியை கொண்டு வந்து மொழுகுறாங்க. அதை விட ஒரு அசிங்கம், அதை விட ஒரு அசுத்தமான விஷயம் எதுவும் கிடையாது. ஏன்னா அது பசுவே கிடையாது, அது பன்றி தான். அது உண்மையில சொல்ல போனா அது பன்றி தான். அதற்கு நல்ல உணர்ச்சியா இருக்காது. நீங்க பாட்டுலாம் தட்டி விட்டாலும் சரி, தடவி விட்டாலும் சரி, அப்படியே பேன்னு நின்றுட்டே இருக்கும். அது கன்றுக்குட்டி கூட தேவையில்லை. பால் கொடுக்கணும் அப்படின்னா அது கண்ணுக்குட்டி கூட தேவையில்லை. கண்ணுக்குட்டி இல்லாம அது பால் கொடுத்துட்டு இருக்கும். ஸோ அதுக்கு பேரு பன்றி மாடு. பார்த்தாவே தெரியும், அதுக்கு ஒரு லக்ஷ்மி கடாட்சமே இருக்காது, ரொம்ப உம்முன்னு அப்படியே நின்று இருக்கும். ஸோ பசு பராமரிப்பு. அதனால நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த பசுவை பராமரிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய நாட்டு பசுக்களை பராமரிப்பது ரொம்ப முக்கியம். காரணம் என்னது? ஏன்னா பசு பராமரிப்பு அப்படிங்கிறது உண்மையில நம்மை பராமரிப்பது தான். நாம் பசுவை பராமரிக்க தேவையில்லை, பசு இருந்தாதான் நாம் பராமரிக்கப்படுவோம் அப்படிங்கிறதான் விஷயம். நான் பேசுறது இந்த போட்டோ காட்டுறதுலாம் உங்களுக்கு தெரியுதா ஸ்கிரீன்ல? நான் காட்டக்கூடிய ஒரு போட்டோ ஸ்லைட்ஸும் தெரியுதா உங்களுக்கு? ஸ்கிரீன்ல தெரியுதா?
பலபத்ரா தெரியுதா? அட்லீஸ்ட் இப்படி காட்டுப்பா, கை காட்டுப்பா, தம்ஸ் அப் பார்த்து காட்டு, தெரியுதா? Hare Krishna. Okay, chat. ஓ, உங்களுக்கு ஒன்றும் இது வீடியோ தெரியலையா? ஸ்க்ரீன் தெரியலையா? ஓ, கோமாதா பிக்சரோட தெரியுதா உங்களுக்கு? சாரி. இப்ப தெரியுதா உங்களுக்கு? இப்ப என்ன பிக்சர் தெரியுது? பசு என்றால் என்ன, இதெல்லாம் தெரியுதா? சேம் கோமாதா பிக்சர் தான் தெரியுதா? Okay, I don't know how to share this. இல்ல. ஓகே, பசு என்றால் என்ன, பசுக்களின் சிறப்பு அம்சங்கள் என்ன, பசுக்களுடைய பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இப்போ சரி, இதில் ஃபோட்டோஸ் உங்களுக்கு? Okay okay, thank you.
ஸோ நம்ம இந்த பன்றி மாடுகளை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இதனுடைய வித்தியாசம் வந்து இங்கே சொல்லப்படுது. நான் இந்த ஃபோட்டோஸும் உங்களுக்கு காட்டிட்டு இருந்தேன். கோமாதா பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் கிருஷ்ணரை வழிபடும் பொழுது நமக்கு நமோ பிரம்மண்ய தேவாய அப்படின்ற இந்த மந்திரம் நம்ம உபயோகப்படுத்தணும். அதுக்கப்புறம் பசு என்றால் என்ன, பசுக்களின் சிறப்பு அம்சங்கள் என்ன, பசுக்கள் அப்படிங்கிறது பாற்கடலிருந்து தோன்றியது. அதே போல குடும்பத்தினுடைய ஒரு அங்கமா இருக்கு. ஸோ பசு மாடுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நாட்டு பசுவா இல்லை பன்றி மாடுகளா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ பன்றி மாடுகள் இவைகள் தான் பன்றி மாடுகள். ஸோ நாட்டு பசுக்கும் பன்றி மாடுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தோம். பசு பராமரிப்பு, பசு பராமரிப்புனா என்னது? பசு பராமரிப்பு அப்படிங்கிறது உண்மையில நம்முடைய பராமரிப்பு தான். நாட்டு மாடுகளின் முக்கியத்துவம் என்ன? தேனுனாம் அஸ்மி காமதுக்கு, பசுக்களில் நான் சுரபி, பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றார். தேவ அசுரர்களின் அமிர்தம் கடையும் சமயத்தில் தோன்றியவை இந்த சுரபி பசுக்கள். இதை பாரத கண்டம் முழுவதும் அழகிய தாடை மற்றும் திமில் கொண்ட பசுக்களாக உள்ளன. மாத்ரஹ சர்வபூதானாம் காவஹ சர்வ சர்வ சுகப்பிரதாக, அனைத்து உயிர்வாளிகளுக்கும் தாயாகவும் சுகமளிப்பதாகவும் இப்பசுக்கள் விளங்குகின்றன அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மொத்த உலகத்துக்கும் தாயாகவும் இருக்கு, சுகத்தை தரக்கூடியதாகவும் இருக்கு. சூரியகேது நாடி அப்படின்னு இருக்கான். தங்களது திமில் மேல் உள்ள சூரியகேது நாடி என்ற சிறப்பு வாய்ந்த நாடி சூரியனின் அனைத்து நல்ல கதிர்களையும் சக்திகளையும் பெற்று தன் பாலின் மூலம் அதை நமக்கு தருகிறது இப்பசுக்கள். எனவேதான் பசும்பால், தயிர், நெய் சிறிது பொன் நிறத்தில் இருப்பது காணலாம். இது நம் உடலில் உள்ள தங்க பஸ்பத்தை உருவாக்கி பல நோய்களை குணப்படுத்துகிறது. பசுக்களை நாம் ஏன் பாதுகாக்க வேண்டும்? பகவான் கிருஷ்ணரே பசுக்களை காப்பதை தனது தலையாய கடமையாக கொண்டுள்ளார். எனவே நம்மையும் ஈடுபடுத்த கூறுகிறார். நம்ம ஏன் பசுவை பராமரிக்கணும்? ஏன்னா கிருஷ்ணர் அதான் பண்றார். பகவான் என்ன பண்றாரோ அதை நம்ம தான் பண்ணி ஆகணும் இல்லையா? பகவான் பண்றதை நம்ம பண்ணி ஆகணும். ஸோ பகவானுடைய மிக முக்கியமான கடமை என்னதான்? பசு பராமரிப்பு தான். இதனால நம்மையும் அது பசு பராமரிப்பை காட்டக்கூடிய நிகழ்ச்சியை தான் என்ன பண்றார் கிருஷ்ணர் பண்றார். நானே இதான்ப்பா பண்றேன், நீங்களும் அதை பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றார். ஸோ கிருஷ்ணரே ஒண்ணு பண்ணும்போது நம்ம ஏன் பண்ணக்கூடாது? அதே போல மண் வளம், மழை வளம், இயற்கை, பொருளாதாரம், விவசாயம், சுற்றுச்சூழல், உடல் நலம் மற்றும் மனநலம் காக்க பசுக்களை பராமரிக்க வேண்டும். மண் வந்து நல்ல வளமா இருக்கணும் அப்படின்னா பசுச்சாணம், பசும் கோமியம் தேவைப்படுது. மழை வரணும் அப்படின்னாலும் பசுவை பராமரிக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. இயற்கை, பொருளாதாரம், விவசாயம், சுற்றுச்சூழல் எல்லாத்துக்கும் பசு பராமரிப்பு அப்படிங்கிறது ஒரு தீர்வா இருக்கும். நாம் பசுவின் பால் அருந்துகிறோம். பால் கொடுக்கும் தாயை காப்பது மனித சமுதாயத்தின் மிக முக்கியமான கடமையாகும். முக்கியம் தானே? எல்லாரும் நாம் உயிர் வாழ்ற வரைக்கும் என்ன பண்றோம்? பசும்பாலை குடிக்கிறோம். அப்புறம் அந்த பசுமாடையை வெட்டி சாப்பிட்டுறோம்.
ஒரு அம்மாவே வெட்டி சாப்பிட்றதுக்கு சமம். ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம். அதே போல வைசியர்கள், வியாபார குலத்தோர் கட்டாயம் பசு மற்றும் வேளாண்மையை பராமரிக்க வேண்டும் என கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார். இயற்கை வேளாண்மை, உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் கொண்ட பசுவின் பால், கிருமி நாசினியான பசு கோமியம் மற்றும் சாணம் பெற. எனவே உண்மையில் நாம் பசுக்களை பாதுகாப்பதை விட பசுக்கள் மனித சமுதாயத்தின் பாதுகாப்பே, அதை பராமரிப்பது நம்முடைய கடமை. நான் சொல்லிட்டு இருந்த மாதிரி பசுக்கள் நம்ம ஏன் பராமரிக்கிறோம்? ஏன்னா எதுக்குமே ஒரு சுயநலம் இல்லாமல் நம்ம செய்ய மாட்டோம். நமக்கு சுயநலம் என்ன சுயநலம்? பசுவை பராமரிச்சாதான் நாம் நல்லா இருப்போம். அதனால நீங்க பசுவை ஒன்றும் காப்பாற்ற வேண்டாம், நாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க பசுவை காப்பாத்துங்க. நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாம் என்ன பண்ணோம்? பசுவை பராமரிக்கணுமே தவிர பசுவை தனியா காப்பாற்றி ஒன்றும் வரப்போறது கிடையாது. ஏன்னா பசு நல்லா தான் இருக்கும். நாம் மனித சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னா பசு பராமரிப்பு ரொம்ப முக்கியம். ஸோ கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்றார், அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யா தன்ன சம்பவா யக்ஞாத் பவதி பர்ஜன்யா யக்ஞ கர்ம சமுத்பவா. அன்னத்துல இருந்து உயிர் வருது, உயிர்ல இருந்து நாம் என்ன பண்றோம்? யாகம் செய்யறோம். யாகத்திலிருந்து மழை பெய்யுது, மழையிலிருந்து மறுபடியும் அன்னம் வருது. ஸோ இப்படி இந்த சக்கரம் அப்படிங்கிறது தேவைப்படுது. ஸோ அப்ப இந்த சக்கரத்தை சுழற்சி செய்யணும் அப்படின்னா நமக்கு முக்கியமா என்ன தேவை அப்படின்னா யாகம் அப்படிங்கிற விஷயம் தேவை. ஸோ யாகத்திற்கு தேவையான பொருட்கள் நம்ம எங்க இருந்து எடுக்கிறோம்? பசு கிட்ட இருந்து எடுக்கிறோம். ஏன்னா யாகத்திற்கு நெய் தேவை, யாகத்திற்கு பசும் சாணம் தேவை, யாகத்திற்கு நமக்கு பசும் பால் தேவை, யாகத்திற்கு தயிர் தேவை, யாகத்திற்கு நமக்கு கோமியம் தேவை. ஸோ இதெல்லாம் நமக்கு பசு கிட்ட இருந்தா வருது. அதனால்தான் இந்த பூமியினுடைய பிரதிநிதி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மனுஷர்களுக்கும் தேவர்களுக்கும் நல்ல ஒரு நல்லுறவை ஏற்படுத்தக்கூடிய பாலமா இருக்கு. அதே போல தேவர்களுடைய இருப்பிடமாவே பசுமாடுதான் இருக்கு. ஸோ மொத்தம் இந்த பிரபஞ்ச சுழற்சி இருக்குல்ல, இந்த சுழற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சக்கரம், இந்த சக்கர சுழற்சியை சுழற்றக்கூடியதே இந்த பசுவா இருக்கிறதுனாலதான் இதற்கு காமதேனு அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. காமதேனு அப்படின்னா நாம் விரும்பியதை தரக்கூடியதா இருக்கிறதுனால அதுக்கு பேரு காமதேனு அப்படின்னு சொல்லி சொல்றது. ஸோ இப்படியாக இந்தியாவில் ஊட்டச்சத்து குறைவால் ஏற்படும் நோய்கள் தான் அதிகம் காரணம். இந்தியாவில் பார்த்தோம்னா நிறைய நோய் காரணம் என்ன அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு சரியான உணவு கிடையாது. என்ன காரணம்? ஏன்னா நம்மளுடைய விவசாயம் செய்யும் பொழுது நம்ம என்ன பண்றோம்? எல்லாமே செயற்கையான உரங்களை உபயோகப்படுத்துறோம். இது நம்மளுடைய நிலத்தை மாசுபடுத்தி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல வெறும் கெமிக்கலை தான் அனுப்புது. இதனால நம்மளுக்கு என்ன வருது? நிறைய கேன்சர் தான் வருது. NPK, nitrogen, potassium, sodium மண் வளத்தின் முக்கியமான மூலப்பொருட்கள் என கருதப்படுகிறது. இப்போது இந்த விஷயம்லாம் நம்மளுக்கு என்ன பண்றோம்? செயற்கையா அனுப்பிட்டு இருக்கோம். ஆனா இது எல்லாமே பசுஞ்சாணத்துல இயற்கையாவே இருக்கான். இப்போது சாயில் ஆர்கானிக் மேட்டர் மிக முக்கியமான மூலப்பொருள் என கண்டுபிடித்துள்ளனர். இதில் கார்பன் அதிகம் உள்ளதால் நிலத்தில் தண்ணீரை அதிகம் தக்க வைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பூச்சிக்கொல்லியாக, உரமாக நிலத்தை வளப்படுத்த பசுஞ்சாணமும் கோமியமும் உபயோகப்படுத்தப்படுகிறது.
கண்டிப்பா நம்மளுக்குலாம் தெரியாத வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம யாருமே விவசாயம் பண்றதே கிடையாது. விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு பசுஞ்சாணத்தினுடைய முக்கியத்துவம் என்னன்னு தெரியும். ஏன்னா அதுல அவ்வளவு வளம் இருக்கு, நன்மையும் இருக்கு. வெறும் வளம் மட்டும் கிடையாது, நன்மையும் இருக்கு. Experts estimated by 2030 the Earth's population will be 8.3 billion. Farmers will need to increase food production by 40 times, but not much soil remains. So இதான் சொல்றாங்க, 2030ல பூமியினுடைய மக்கள் தொகை 8.3 பில்லியன் அதிகமாயிருமா ஆயிடுச்சு அப்படின்னா இப்ப நம்ம விவசாயம் செய்யறதை காட்டிலும் 40 மடங்கு அதிகம் செய்யணும். அப்ப என்ன செய்வாங்க? கண்டிப்பா நிறைய கெமிக்கலை போட்டு நிறைய செயற்கை உரத்தை போட்டு இயற்கையை நாசம் பண்ண போறாங்க. அப்படி இல்லாம பசு பராமரிச்சோம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு மாடு போதுமானது. அது இறந்த பிறகும் மிக சிறந்த உரமாகிறது. ஆனா ஒரே ஒரு பசுமாடு இருந்தா போதும் ஒரு ஏக்கருக்கு. ஒரு ஏக்கருக்கு ஒரு பசுமாடை வளர்க்க ஆரம்பிச்சுங்க அப்படின்னா அந்த பசுமாடுல இருந்து வரக்கூடிய சாணம் கோமியத்தை எடுத்து நாம் அந்த ஒரு ஏக்கர் முழுக்கும் உபயோகப்படுத்தலாம். ஸோ அப்ப பசு பராமரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப எளிமையானது, நம்மளுக்கு காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கு, அதே போல உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியதாகவும் இருக்கு. ஸோ பசுமாடு நம்மளுக்கு எப்படிலாம் உதவிகரமா இருக்கு அப்படின்னு யோசிச்சு பாருங்க. உதாரணத்துக்கு பசு இவ்வுலகிற்கு தரும் பரிசுகள் என்ன? பால் ஆரோக்கியம் தருது, தயிர் பஞ்சகவியமா யூஸ் பண்றோம், நெய் மருந்தா உபயோகப்படுத்துறோம், கோமியம் மண் வளம் பூச்சிக்கொல்லியா இருக்கு, சாணம் இயற்கை வாயுவா இருக்கு, எருது நிலம் உழுவதற்கு உதவிகரமா இருக்கு. அதே போல பசு அப்படிங்கிறவங்களுக்கு வீடு கட்ட உதவிகரமா இருக்கு, போக்குவரத்து மாட்டு வண்டியாவும் உபயோகப்படுத்தலாம், எரிபொருள் வறட்டியை உபயோகப்படுத்தலாம், ஆரோக்கியம் பஞ்சகவ்யம், உணவு நெய் பால், பாதுகாப்பு. பசு நம்மளுக்கு வீட்டுல இருந்தாலே பாதுகாப்பு தான். ஏன்னா கெட்ட சக்திகள் உள்ள அண்டாது. நமக்கு நாம் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். என்னது? தீவனம். நாம் பசுவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தீவனம் மட்டும்தான். தீவனம்னா என்னது? உங்க வீட்டுல மிச்சமாகக்கூடிய காய்கறிகள், பழங்களுடைய விஷயம், நாம அரிசி கழுவக்கூடிய தண்ணி, அதே போல வெளியில வயல்ல நம்ம கொண்டுட்டு போய் என்ன பண்றோம்? கொஞ்சம் புல்லு வாங்கி கொடுக்குறோம், அவ்வளவுதான். நாம் செய்யக்கூடிய ஒரே ஒரு செலவு தீவனம் மட்டும்தான். அந்த தீவனத்திலிருந்து வரக்கூடிய பலன்கள் தான் அதிகமா இருக்கு. நமக்கு இத்தனை பலன்கள் கிடைக்குது. ஸோ இப்படி நாம் பசுவை பராமரிக்கிறதுனால என்ன கிடைக்குது? ஊட்டச்சத்து, வறட்சி, உணவு தட்டுப்பாடு நீங்கும், வேலை வாய்ப்பு, சுய வேலை வாய்ப்பு. இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஃபார்ம் ஹவுஸ்ல பசுக்களை வளர்த்து கொண்டு தங்களை தாங்களே என்ன பண்றாங்க, தங்களை தாங்களே ஒரு பெரிய பிசினஸ் மேனா மாற்றிக்கொள்றாங்க. அதே போல கிராமப்புற முன்னேற்றம். இன்னைக்கு கிராமத்துல வேலையெல்லாம் பசங்க என்ன பண்றாங்க, எல்லாரும் போனை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நிறைய குற்றங்கள் அதிகமாகுது. அப்படி இல்லாம பசுவை வளர்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பசங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மிக குறைந்த செலவில் இயற்கை விவசாயம்.
இன்னைக்கு இயற்கை விவசாயம், ஆர்கானிக் ஃபுட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் மாறிட்டு இருக்காங்க. எல்லா மக்களுக்கும் தெரிய ஆரம்பிக்குது. அதற்கு கண்டிப்பா பசு பராமரிப்பு ரொம்ப உதவிகரமா இருக்கும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நான் சொன்ன மாதிரி இந்த பசு வச்சிருக்கிற இடமே மொத்தமே சுத்தமாயிடும். அதனால சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப உதவிகரமா இருக்கு. ஸோ இப்படியாக இயற்கை விவசாயம், ஆரோக்கியம், மருத்துவ குணம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் உதவிகரமா இருக்கு. ஸ்ரீல பிரபுபாதா நமக்கு சொல்றாரு, the protection of cow maintains the most miraculous form of food, that is milk, for maintaining the finer tissues of the brain for understanding higher aims of life. வாழ்க்கையினுடைய உயர்ந்த தத்துவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு பசும்பால் ரொம்ப உதவிகரமா இருக்காம். Cow's milk is nectar, religion in liquid form, aids spiritual life. நாம் ஆன்மீகத்தை தண்ணீர் வடிவுல பார்க்கணும் அப்படின்னா அது பசும்பால் தான். நீங்க ஆன்மீகத்தை என்ன பண்ணலாம், ஒவ்வொரு வடிவுல பார்க்கலாம். ஆன்மீகத்தை சப்தத்துல பார்க்கணும் அப்படின்னா மந்திரத்தை பார்க்கலாம். ஆன்மீகத்தை நீங்க வந்து உருவத்துல பார்க்கணும் அப்படின்னா விக்கிரகத்தை பார்க்கலாம். ஆன்மீகத்தை நீங்க வந்து உணவுல பார்க்கணும் அப்படின்னா பிரசாதத்தை பார்க்கலாம். ஆன்மீகத்தை நீங்க திரவமா பார்க்கணும் அப்படின்னா அது பால்ல தான் பார்க்க முடியும். Cow's milk is complete diet. 1 pound of cow's milk is more than 4 eggs and 250 grams flesh. Contains breast protein, which is essential for development of our body. 97% protein is used by our digestive system. It increases the finer brain tissues for spiritual understanding, which is very much essential nowadays. Contains short chain food acids, so easily digestible. நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா விதமான சக்திகளும் பால்லையே இருக்கு. வெறும் பால் குடிச்சா மட்டுமே போதுமானது. ஒருத்தன் பாலை குடிச்சு மட்டுமே உயிர் வாழ்ந்துட முடியும். ஏன்னா கம்ப்ளீட் ஃபுட் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அதனாலதான் இந்த பசு பராமரிப்பு அப்படிங்கிறது தாமக்னி ஹோத்திரம் ரிஷயோ ஜக்ரு பிரம்மவாதினஹ யக்ஞஸ்ய தேவ யஜனஸ்ய மேதயா ஹவிஷா நிருபஹ. O King Parikshit, great sages who are completely aware of the Vedic ritualistic ceremonies took charge of that Surabhi cow, which produced all the yogurt, milk and ghee absolutely necessary for offering oblations into the fire. They did this just for the sake of pure ghee, which they wanted for performance of sacrifice to elevate themselves to the higher planetary systems up to Brahmaloka. என்ன சொல்லப்படுது, பிராமணர்களுக்கு எது மேலேயும் ஆசை கிடையாது. ஆனா என்ன பண்ணாங்க, அவங்க பசுவை எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா பசு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் உதவிகரமா இருக்கும்னு சொல்லிட்டு மற்ற எல்லா விதமான தானத்தையும் அவங்க ஒதுக்கிட்டு பசு தானத்தை தான் என்ன பண்ணுவாங்க, பிராமணர்கள் எடுத்துப்பாங்களாம். The body can be maintained by any kind of foodstuff, but cow's milk is particularly essential for developing the finer, pious, good tissues of the human being so that one can understand intricacies of transcendental knowledge.
ஸோ நம்ம ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு புத்தி நல்லா வேலை செய்யணும். நான் ஒன்றும் படிச்சா புரிய மாட்டேங்குது, ஸ்லோகம் மெமரைஸ் ஆக மாட்டேங்குது. காரணம் என்னது? நமக்கு நல்ல உள்ளார வந்து நல்ல டிஷ்யூஸ் கிடையாது. அதற்கு பசும்பால் ரொம்ப உதவிகரமா இருக்கு. ஸோ நம்ம நிறைய பசும்பால் குடிக்க குடிக்க நம்முடைய புத்தி நல்லா வேலை செய்யும், நம்ம ஆன்மீக விஷயம் நல்லா புரிஞ்சுக்க முடியும். எப்ப நமக்கு நல்ல நல்ல புத்தி இருக்கோ அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம கெட்ட விஷயங்களுக்கு போக மாட்டோம். So it reduces crimes also. நாட்டுல நிறைய குற்றங்களை கூட குறைக்க முடியும்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இப்படியாக பசு பராமரிப்பை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. Whole world must learn from Krishna how to live happily without scarcity simply by producing food grains, anna bhavanti bhutani, and giving protection to the cows, Goraksha, Krishi Goraksha Vanikyam Vaishya Karma Svabhavajam. Those who belong to the third level of human society, namely the mercantile people, must keep the land for producing good grains and giving cows and giving protection to cows. This is the injunction of Bhagavad Gita. So கடைசியில சொல்லி முடிக்கிறார் பிரபுபாதர், இந்த உலகத்துல நீங்க சந்தோஷமா வாழணுமா, கிருஷ்ணரை போல ரொம்ப சந்தோஷமா எளிமையா என்ன பண்ணுங்க, பசு பராமரித்து கொண்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஸ்ரீல பிரபுபாதர் நம்மளுக்கு கொடுத்த கடைசி விஷயம் இதுதான். அவர் சொன்னாரு, நீங்க என்ன பண்ணணும், எல்லாருமே விவசாயம் செய்ய ஆரம்பிக்கணும், பசுக்களை பராமரிக்க ஆரம்பிக்கணும், உங்களுக்கு தேவையான உணவை நீங்களே தயாரிக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லி சொன்னார். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களை விட ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வேற யாருக்கும் இல்லைன்னு சொல்லி சொல்றார். அதனால நம்முடைய கடமை பசுக்களை பராமரிப்பது. ஸோ எப்படி பராமரிக்க முடியும் அப்படின்னு கேட்டோம்னா, நாம் என்ன பண்ணலாம், வீட்டுல பசுமாடெல்லாம் இன்னைக்கு வச்சு வளர்ப்பது அப்படிங்கிற சாத்தியம் இல்லை. ஸோ நாம என்ன பண்ணலாம், அட்லீஸ்ட் பசுக்களை எங்க பராமரிச்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு உதவி செய்யலாம். பசுக்களை யார் பராமரிச்சுட்டு இருக்காங்க அவங்க உதவி செய்யலாம். அப்பப்ப என்ன பண்ணலாம், போய் கோஷாலுக்கு போய் பார்த்துட்டு வரலாம். பசுக்களை போய் பார்த்துட்டு வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை மாசத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணலாம், போய் கொஞ்ச நேரம் பசுக்களோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். வீட்டுல பக்கத்துல இருக்கக்கூடிய பசுக்களுக்கு ஏதாவது நம்ம உணவு கொடுக்கலாம். ஸோ இப்படியாக பசு பராமரிப்பு அப்படிங்கிறது மனித சமுதாயத்தினுடைய ரொம்ப முக்கியமான கடமை. இந்த பசு பராமரிப்பை பற்றி காட்டக்கூடிய ஒரு நாள் தான் இந்த மாட்டுப்பொங்கல் அப்படின்ற விஷயம். வெறும் காளை மாடை எல்லாத்தையும் ஓட்டி விட்டுட்டு மேல போய் எகிரி குதிச்சு காளை மாட்டை பிடிக்கிறது, இதெல்லாம் பசு பராமரிப்பு கிடையாது. நான் வந்து ஜல்லிக்கட்டு வேணும், ஜல்லிக்கட்டு மல்லுக்கட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மெரினா பீச்ல எல்லாரும் செல்போன்லாம் காட்டிட்டு இருந்தாங்கல்ல, அங்க இருக்க ஒருத்தன் கூட என்ன பண்ண மாட்டான், பசு வந்து பார்க்கவே மாட்டான். நம்ம சொல்றோம், சரி ஜல்லிக்கட்டுலாம் நீங்க போராடுனீங்க, அப்படியே கொஞ்சம் வாங்க, எங்களுடைய கோஷால இருக்கு, கொஞ்சம் சாணி எல்லாம் வாரணும், பசுவெல்லாம் கிளீன் பண்ணணும் அப்படின்னா எல்லாரும் அப்படியே ஓடி போயிடுவாங்க. ஸோ நம்ம எல்லாரும் நிறைய பேர் வாயில பேசுறோமே தவிர ஒன்றும் செயல்பாடுல இருக்காது. அப்படி இல்லாம நம்ம என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு செயல்பாடுகள்ல பசுவை பராமரிக்கணும். அதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோஷால போய் பாருங்க, முடிஞ்சா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் சேர்ந்து கோஷாலை கூட ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை எந்த ஒரு கோஷாலை இருக்கோ, நாட்டு பசுமாடு வச்சிருக்காங்களோ அந்த கோஷாலைக்கு நீங்க உதவி பண்ணலாம். அந்த பசும்பாலை வாங்கி குடிக்க முயற்சி பண்ணுங்க, அந்த நெய்யை வாங்கி சாப்பிட முயற்சி பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு ஆரோக்கியம் தரும். ஸோ அதனால இன்னைக்கு எல்லாருக்கும் அந்த மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் ஃபார்முக்கு போயிட்டு இருக்கோம். இங்க ஃபார்ம்ல இங்க பெரிய ஃபங்க்ஷன் இருக்கு, மதுரையில மாட்டுப்பொங்கல் ஃபங்க்ஷன் இருக்கு. மறுபடியும் நம்ம